நம ஸ்ரீ பாலகண்டீஸ்வராய நம. வேதோக்த மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. பவதி ந கர்மனான பிரதியாதனே நேக அமிர்தத்வமானசுகோ பதேனாகம் விகிதம் விகாய சாம்ப பரமேஸ்வராய நம. ஸ்ரீ பாலகண்டீஸ்வராய நம. வேதோக்த மந்திர புஷ்பாணி. பிரயஸ்தாயின நமோ வயம் வை சமனாய குர்மய சமேகாமாங்காமகாமாதமுக்கியம் காமேஸ்வரோ வை சமனோ ததாரோ உபைராய வை சமனாய மகாராஜாய நம. சாம்ப பரமேஸ்வராய நம.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து கார்த்திகை தீபம். நம்ம கோயிலில் எப்பவுமே வந்து தீபம் வந்து ஏற்றுற வரைக்கும் கோயிலில் இருக்கிற எந்த விளக்குமே போட மாட்டோம். அப்படி தான் நம்ம அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுவோம். இந்த பரணி தீபம் ஏற்றி பக்தர்கள் கையால் கொடுத்து தான் வந்து கோயிலை சுற்றி வந்து ஒவ்வொரு ஆலயத்துலேயும் நம்ம வைப்போம். அது நம்மளோட ஐதீகம். அப்படி தான் நம்ம வந்து காலங்காலமாக இந்த கோயிலில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த டைமில் யார் முன்னாடி வராங்களோ அந்த பக்தர்கள் கையில் கொடுத்துருவோம். ஒவ்வொரு மடக்குலேயும் வந்து நம்ம எண்ணெய் போட்டு அதில் வந்து திரியை போட்டு நெல் பொறி கட்டி அதை மூட்டையை வச்சு தான் நம்ம ஏற்றி கொடுப்போம். ஒவ்வொரு கோயில்லையும் அதை வந்து நம்ம வந்து உள்ளே வச்சுருவோம் அந்த பரணி தீபத்தை. இந்த தீபம் வச்சு முடித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து நம்ம கோயில் முன்னாடி இருக்கிற அகண்டையில் இருக்கிற பெரிய தீபத்தை நம்ம ஏற்றுவோம். அதுதான் வந்து நம்ம கோயிலில் ரொம்ப விசேஷமான ஒன்று. இது வந்து சிவன் கோயில், அம்பாள் கோயில், கால பைரவர், இப்படி வந்து நம்மளோட வாசல் படி முன்னாடி ஒன்று, நவகிரகம், ஐயப்பன், இப்படி எல்லா கோயில்களுக்கும் ஒரு ஒரு மடக்கில் வைக்கிற அந்த தீபத்தை வந்து பரணி தீபத்தை ஏற்றுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அம்பாளுக்கு அந்த பெரிய தீபம் ஒன்று அம்பாள் முன்னாடி வச்சு ஏற்றுவோம்.
பிரம்மணாதிபதி பிரம்மா சிவோமே சதா சிவம். ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா தமுமுனில் அன்புவன் அம்மணி முடியா உடைய சிறுவயிறுவி துவண்ட மருங்கில் சுடரும் நக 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 திரு குணடி குடி குடி குணடி குடி ர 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 ரு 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 ரு. விந்து விந்து மயிலூர் விந்து உண்டு உண்டு திருவினையடி காக்க என்னுயிர் உயிராம் இறைவன் காக்க தன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் மலர்குவேல் காக்க கொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவன் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனிய வேல் காக்க மார்பை ரத்தின வடிவேல் காக்க சேரிளம் எப்பொழுதும் எதிர்வேல் காக்க அடியேன் வசனவேல் காக்க அலையுரு தன்னில் அணையவேல் காக்க நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் தாக்க கடையக தாக்க பார்க்க பார்க்க பாவம் அல்ல பூதம் பலாசிய பேக அல்லல் படுத்தும் மடபுலிய கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்கள் எளிதுடலிறங்க ஒளிப்பும் துளுக்கும் ஒரு தலை நோய் பாதம் சைத்தியம் பலி பூப்பித்த சூல சயன் குர்மம் கொக்கு சிலங்கு உடைச்சல் சிலந்தி உடற்பி பிரிதி பக்க பிளவை படர்தொடைவார் படுவன் படுவன் கை சிலங்கு பற்புக்கரணை பருகரையாப்பு எல்லா பிணியும் என்றனை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே பாடினேன் ஆடினேன் பரவசமாக. ஆடி வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க வாழ்க குருவரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி இணை தடுத்தார் கொள்ள.
समस्त मंगला वाप्त सिद्ध्यर्थम लक्ष्मी कटाक्ष सिद्ध्यर्थम जातकवसादे जन्मलकवसादे परिपूर्ण कृपागड सिद्ध्यर्थम श्री स्कंदमूर्तये नमः। ओम सां स्कंदाय नमः, गुगाय नमः, षण्मुखाय नमः, बालनेत्र सुताय नमः, पिङ्गलाय नमः, मृदुपाक्रिये नमः, शरणान्यपदये नमः, गिरिधन्विने नमः, विशाखाय नमः, उद्रुम्बाय नमः, परमडम्बाय नमः, पार्वती प्रियनंदनाय नमः, भवस्य देव सुग्गाय नमः, पशुपत देव सुग्गाय नमः, रुद्रस्य देव सुग्गाय नमः, भीमस्य देव सुग्गाय नमः, पशुपत देव सुग्गाय नमो नमः। कार्तिकेयाय विद्महे शक्ति हस्ताय धीमहि तन्नो स्कंद प्रचोदयात्। योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चंद्रमापा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। न कर्मणान प्रदयादनेनेके अमृतत्वमानसो परेण नागं विहितं विगायां। श्री स्कन्दमूर्तये नमः। वेदोक्तमन्त्रपुष्पाणि समर्पयामि। राजाधिराजाय प्रयस्तायन नमो वयं वै श्रवणाय कुर्मगे समेकामाङ्कामकामादमिष्यं कामेश्वरो वै श्रवणो ददातो कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। श्री स्कन्दमूर्तये नमः।
ஒன்றே ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே குன்றுருவவே வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு கடத்தோன் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, பெத்தை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க,
சக்தி அஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாதி. ஸ்ரீ ஸ்கந்தமூர்த்தயே நம. ஏகமுக தீபம் தரிசயாமி.
போற்றுமே சக்தியே அவள் தந்தவே தேவர் முகம் போற்றுமே குழந்தை குமாரவேல் குன்றோறும் நின்றவே வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் வேல் முருகனுக்கு.